சத்குரு பாதத்தை நம்பு, நாட்டமென்றே இரு, சத்குரு பாதத்தை நம்பு. நெஞ்சே உனக்குபதேசம் இதே, ஒன்றென்றிரு தெய்வம் உண்டென்றிரு.
இது இந்த பாடலுக்கு என்ன பொருள்னா, குரு சொல்றாரா அப்படி ஒபே பண்ணுங்க. என்ன செய்யணும்? கிணத்துல போய் குதின்னா குதிச்சிடணும், ஏன்னு கேட்கக்கூடாது. குரு சொன்னாரு, அவர் சொன்னாருன்னா அவர் காப்பாத்துவாரு, அவர் செயல்படுவாரு. அது எப்படி வரும்? நம்பிக்கையில வரணும். நம்பிக்கையில நீங்க வந்துட்டீங்கன்னா குரு காப்பாத்துவாரு.
குருவே சரணம் சொல்லி சரணாகதி அடைஞ்சு அவர் சொன்னதை அப்படியே செய்தீங்க, அவர் பார்த்துக்குவார்.
பிராக்டிக்கலா நம்ம உணர்ந்தா மட்டும்தான் தெரியும்.